திருச்சிற்றம்பலம். எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே, எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது மற்றென்று வருமோ அறியேன் என்கோவேன். துன்று மலவெம்மாயையற்று வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருக்கும் சுகம், சும்மா இருக்கும் சுகம். அன்பு சார்ந்த பெருமக்களே, இந்த திரைகள் விலகுவதனுடைய கருத்து ஞானம் நமக்கு விளைய வேண்டும் என்பதுதான். இந்த ஞானம் விளங்கும் காலத்திலே நமக்கு எல்லா நெறிகளும் நாம் யார் என்பது புரியும், நம் தலைவன் யார் என்பது புரியும். தலைவன் என்றால் இறைவன். தன்னை அறிதல், தலைவனை அறிதல் என்று ஞானியர் சொல்லுகின்ற நிலையை அடைவதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்கும். திருக்கதவம் திறத்தல். முதலிலே முதல் திரையாக கருப்பு திரை மாயா சக்தியை குறிக்கும். அது நம்மில் இருந்து பொறாமையை விளக்குவதற்காக நீக்கப்படுகிறது. நாம் அருட்பெரும் ஜோதி என்று சொல்லும்போது இந்த திருக்கதவும் திறக்கும். திருச்சிற்றம்பலம். திருக்கதவம் திறவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்தேன். திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயோ உருக்கிய அமுது ஊற்றெடுத்து என் உடம்பு உயிரோடு உளமும் ஒளிமயமே ஆக்குகின்ற மெய் உணர்ச்சி அருளாயோ. கருக்கருதா தனி வடிவோய் நின்னை என்னுள் கலந்தேன். கங்குல் பகல் இன்றி என்றும் கழித்திடச் செய்யாயோ. செருக்கருதாத அவர்க்கு அருளும் சித்திபுரத்தரசே சித்த சிகாமணியே திருநட நாயகனே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
இரண்டாவது திரையாக நீல நிறத்திரை இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அது கிரியாசக்தியை நினைவூட்டுவதாக, அதாவது நாம் நம்முடைய பொய்மையை களைய வேண்டும் என்பதன் குறியீடாக அது திறக்கப்படுகிறது.
மணிக்கதவும் திறவாயோ மரப்பயலாம் தவிர்த்தே மாற்றறியா பொன்னே நின் வடிவது காட்டாயோ கணக்கரியா பெருநிலையில் என்னோடு நீ கலந்தே கரை கடந்த பெரும் போகம் கண்டிடச் செய்யாயோ தணிக்க அறியா காதல் மிக பெருகுகின்ற அரசே தாங்க முடியாது இனி என் தனி தலைமை பதியே திணிக்கலை ஆகியவெல்லாம் பணிக்க வல்ல சிவமே சிவமே சித்த சிகாமணியே என் திருநட நாயகனே.
ஓம் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
மூன்றாவது திரையாக பச்சை திரை விலக இருக்கிறது. அது ஆதிசக்தியை குறியீடாக கொண்டது. நாம் நம்முடைய கோபத்தை குறைத்து கொண்டு முழுமையாக அதை நீக்க வேண்டும் என்று குறியீடாக சொல்லப்படுகிறது. உரை கடந்த திருவருட்பேரொளி வடிவை கலந்தே உவட்டாத பெரும்போகம் ஓங்கியுறும் பொருட்டே இறை கடந்து என் உள்ளகத்தே எழுந்து பொங்கி ததும்பி என் காதற் பெருவெள்ளம் என்னை முற்றும் விழுங்கி கரை கடந்து போனது இனி தாங்க முடியாது. கண்டுகொள்வாய் நீயே என் கருத்தின் வண்ணம் அரசே.
திரை கடந்த குருமணியே, சிவஞானமணியே, சித்த சிகாமணியே, என் திருநடநாயகனே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை பெரும் ஜோதி.
நான்காவது திரை சிவப்பு நிறத்திரை. இது இச்சாசக்தியை குறிப்பிடுவதாகும். நாம் இந்த உலகத்தில் பிறந்திருப்பதே நம்முடைய இச்சை ஆகிய விருப்பத்தை திருத்திக் கொள்வதற்காகத்தான். நம்மை இச்சை இந்த உலகப் பொருள்களை நாடாமல் இறைவனை நாடுமேயானால் நமக்கு இனி பிறவியே கிடைக்காது. இறைவன் நம்மை ஆட்கொண்டு தன்னுடைய திருவடியில் சேர்ப்பார். எனவே நான்காவது திரை இச்சையை திருத்துகின்ற சிகப்பு திரை.
இறந்திறந்தே இளைத்த எல்லாம் போதும் இந்த உடம்பே இயற்கை உடம்பாக அருள் இன்னமுதம் அளித்து என் புறம் தழுவி அகம் புணர்ந்தே கலந்து கொண்டு என்னாலும் பூரணமாம் சிவபோகம் பொங்கியிட விழைந்தேன். பிறந்து இறந்து பொய்கதியை பெற நினைத்து ஏமாந்த பேதையர் போல் என்னை நினையேல் பெரிய திருக்கதவம் திறந்தருளி அணைந்திடுவாய் சிற்சபை வாழ் அரசே சித்தசிகாமணியே என் திருநட நாயகனே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி பெரும்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஐந்தாவது திரை மஞ்சள் நிறத்திரை. இது ஞான சக்தியை குறியீடாக கொண்டது. நமக்கெல்லாம் உயிர் நேயம் வேண்டும் என்று சொல்லுகிறது. உயிர் நேயம்னா நம்ம உயிரை நாம் நேசிப்பதல்ல, மற்ற உயிர்களையும் நேசிக்கிற பாங்கு. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க என்ற நிலை. எனவே மற்ற மற்ற எல்லா உயிர்களும் நம் போல என்பது இங்கேதான் சைவம் தழைக்கிறது. மற்ற உயிர்களை நம் போல் நேசிக்க வேண்டும் என்கிற உயிர் நேயம்.
அரசியல் சொல்லுவது மனித நேயம். மனித நேயம் மட்டுமல்ல, வள்ளல் சுவாமிகள் சொன்னது உயிர் நேயம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்தல். கூறுகின்ற சமயமெல்லாம் மதங்களெல்லாம் பிடித்து கூவுகின்றார், பலனொன்றும் கொண்டறியார், வீணே நீருகின்றார், மண்ணாகி நாறுகின்றார். அவர் போல் நீடுலகில் அழிந்துவிட நினைத்தேனோ, நிலை மேல் ஏறுகின்ற திறம் விளைந்தேன். ஏற்று வித்தாய் ஆங்கே இலங்கு திருக்கதவு திறந்து இன்னமுதம் அளித்தே தேறுகின்ற மெஞ்ஞான சித்தியுற புரிவாய் சித்த சிகாமணியே தின் திருநடநாயகனே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை
ஆறாவது திரை வெண்மை நிறத்திரை. இது பராசக்தியை குறியீடாக காட்டுகிறது. அப்படி என்றால் நாம் நம்முடைய ஆன்மாவை இறைவனுக்கு ஒப்புவிக்க வேண்டும், சமர்ப்பிக்க வேண்டும், அவருக்கு ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்பதை குறியீடாக கொண்டது. இந்த ஆன்ம சமர்ப்பணம் எதற்கென்றால், நாம் எல்லோரும் இறைவனுடைய அடிமைகள், இந்த உலகம் முழுதும் இறைவனுடைய உடைமைகள் என்று சைவ சித்தாந்தம் சொல்லுகிற நிலையை அடுத்து வருகிற பராசக்தி வெண்மை திரை விலக இறி காட்டுகின்றது.
கலையுரைத்த கற்பனையே நிலையெனக் கொண்டாடும் கண்மூடி வழக்கலாம் வழக்கமெல்லாம் மண்மூடி போக மலைவரு சன்மார்க்கம் ஒன்றே நிலை பெற எவ்வுலகும் வாழ்ந்தோங்க கருதி அருள் வழங்கினை எந்தனுக்கே உலைவரும் இப்பொழுதே நல் தருணமென நீயே உணர்த்தினை வந்தணைந்து அருள்வாய் உண்மை உரைத்தவனே. சிலை நிகர் வன்மனம் கரைத்து திரு அமுதம் அளித்தோய் சித்த சிகாமணியே என் திருநட நாயகனே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனி பெரும் கருணை
நிறைவாக ஏழாவது திரை முன் சொன்ன 6 நிறங்களையும் கொண்ட பல வண்ண திரையாகும். இது ஞானம் வருவது மட்டுமல்ல, ஞானம் தெளிவாக வேண்டும் என்று இறைவனுக்கு அடுத்த நிலையில் உள்ள சிற்சக்தியை குறியீடாக கொண்டு விளக்கப்படுவது. அதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். திரை விலகும், அறிவு விளங்கும். அம்மாதிரியான பல வண்ண திரை விலக இருக்கின்றது. திருத்தகுமோரு தருணமிதில் திருக்கதவும் திறந்தே திருவருட்பேரொளி காட்டி திரு அமுதம் ஊட்டி கருத்து மகிழ்ந்து என் உடம்பிற்கலந்து உளத்திற்கலந்து கனிந்து உயிரில் கலந்து அறிவில் கலந்து உலகம் அனைத்தும் உருத்தகவே அடங்குகின்ற ஊழிதொறும் பிரியா ஒன்றாகி காலவரை உரைப்பவெலாம் கடந்தே திருத்தியொடு விளங்கி அருளாடல் செய்ய வேண்டும், அருளாடல் செய்ய வேண்டும். சித்த சிகாமணியே என் திருநட நாயகனே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும்
தனி அருட்பெரும் ஜோதி.
ஜோதி
ஜோதி ஜோதி ஜோதி சுயம் ஜோதி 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 பரம்
ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத யோதி நாத ஜோதி வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி தேரு ஜோதி வீரு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதிநாத போதனே வாழ்க வாழ்க நாதனே.
வான ஞானமாக யோகவாதனா வான ஞான ஏம ஏக ஜோதி
ஆதி நீதி வேதனே
ஆடல் நீடு பாதனே
வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
ஆதியாய் நடுவுமாகி அளவிலாளவுமாகி சோதியாய் உணருமாகி தோன்றிய பொருளுமாகி தேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியா நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். தில்லை அம்பலம் காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. காணை நீது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானம் தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேனம் தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. திருச்சிற்றம்பலம்.